அடடா. இதுவரைக்கும் தேவலோகத்துல காணாத பெண்ணு. ஹாய் ஹாய்.
ஹாய் ஹாய். ஏய், யார் ஹாய்ன்ற?
கட்டி பிடிச்ச ஒரே ஒரு உம்மா.
அட பாவி,
உன்னை பார்த்த உடனே என் மனசு அப்படியே படக்க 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 படக்குன்னு துடிக்குது.
உனக்கா எப்படி
கட்டி பிடிச்ச ஒரே ஒரு முத்தம் போனாங்க.
நான் உன்னை கட்டிட்டு முத்து கொடுக்க வேணுமா? அது மட்டும் முடியாது, முடியாது.
முடியாதா? ஏய், யாருகிட்ட சொல்ற முடியாதுன்னு?
ஆமா முடியாது.
வாடி. ஹலோ my lady, நீ எனக்கு பொருத்தமான ஜோடி. நாம் இருவரும் காதல கீதம் பாடி ஏறி செல்வோம் மாடி. அங்க உனக்காக வாங்கி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பாடி அதை போட்டுக்கிட்டா துடிக்க முடியும் நாடி. இப்ப என்கிட்ட வாடி.
ஏய், நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் யார் தெரியுதா?
ஐய், என்ன சொல்ல? யாரு பெண்ணு?
பெண் இல்ல, ஆண். ஆமா, அருணன்.
அருணா நீயா?
ஆமா, நான் தான்.
ஒரு கூறு கட்ட குக்கரு. அருண் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது.
எப்படி இருப்பான்?
அருண் எப்படி நடப்பான்? அருணுன்னு அங்கேயே என்ன விட்டுருவேன்.
ஆமா,
நீயும் அழகான பெண்ணு, யாருகிட்ட சொல்லி சமாளிச்சுட்டு ஓடி போடலான்னு பாக்குற?
நான் தான் அருணன்.
கட்டிப்பிடிச்ச மொத்தம் ஓடுறியே.
அட பாவி, எதற்காக தெரியுமா? தேவலோகத்தில் புகழ் மாலை பெற வேண்டும் என்று இந்த உருமாறி வந்திருக்கின்றேன்.
ஏய், எனக்கு ஏற்கனவே காது குத்திட்டாங்க.
அப்ப நம்ப மாட்டேன், முடியாது.
எனக்கு கட்டிப்பிடிச்ச மொத்தம் ஓடுறியே. ஏய், எப்ப எப்ப வச்சுக்கலாம், எப்போது வச்சுக்கலாம், கொப்பம்மா கேட்டு நீ சொல்லடி, தள்ளி கட்டி வாழ போறண்டி. வாடி.
ஐயோ,
எப்ப எப்ப வச்சுக்கலாம், எப்போது வச்சுக்கலாம், கொப்பம்மா கேட்டு நீ சொல்லடி, தள்ளி கட்டி வாழ போறண்டி. அத்தை பெத்தது ரெண்டு இருக்கு, எங்க சித்தாத்தா வீட்டுல மூணு இருக்கு.
அத்தை ரெண்டு.
வாடி.
ஐயோ,
அத்தை பெத்தது ரெண்டு இருக்கு, எங்க சித்தாத்தா வீட்டுல மூணு இருக்கு. உன்னை போல மூஞ்சி மட்டை கிடையாது, உன்னை போல மூஞ்சி மட்டை கிடையாது, என்ன போல அம்மனியம் படியாது. எப்ப எப்ப வச்சுக்கலாம், எப்போத வச்சுக்கலாம், உங்க அப்பா அம்மா கேட்டு நீ சொல்லடி, தலை கட்டி வாழ போறண்டி. பாடி கட்டிப்பிடிச்சு முத்தம் விடுறியே.
அத்தை பொண்ணு ரெண்டு இருக்குது, சித்தாத்தா விட்டு மூணு இருக்குது.
சித்தாத்தா வீட்லயா?
ஆமா, நீ அப்படித்தான் சொன்ன.
டேய், உனக்கு காது மண்டலிக்குதா தொண்டலிக்குதா?
ஏன்?
சித்தாத்தா வீட்டுல இல்லடி, சின்ன அத்தை வீட்டுல மூணு இருக்குதுன்னு.
சரி சரி, மூணு அங்க போ. என்ன நீ வர?
அது ரொம்ப தொலைவாகுது. இப்பதான் நீ என் பக்கத்துல இருக்கிறியே.
அட மாங்குவத்து,
மாங்கொத்தா வேப்பங்கொத்தா?
நான் சொல்றத கேட்டுக்க.
என்ன?
நான் யார் தெரியுதா?
யாரு?
நான் தான் அருணன்.
ஏய், அருண சமானமா இருப்பான், நீ மோடு மல்லமா இருக்கிற.
சரி, உருவத்தை காமிச்சா?
அந்த அருணத்தை அப்ப அத முதல்ல காமி காமி.
ஆமா, காமிக்கிட்டா? உன்னை பார்த்த நேரம் ஒரு பாட்டெடுத்து பாட போறேன்.
என்னையா?
உன்னை பார்த்த நேரம் ஒரு மேல விட்டு தள்ளி போறேன். சேத்து மேலே நாத்து போல, நாத்து மேலே குயில் கத்த போல. வாடா.